வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் பப்பாளி மரத்தோட இலைகள் இருக்கு இல்லையா, இந்த பப்பாளி இலை சாறு எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றியும் பப்பாளி இலைகளில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல பப்பாளி இலையில் பார்த்தீங்கன்னா பெப்பைன் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து, கூடவே கைமோ பெப்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகமாக்குறதோட மட்டும் கிடையாது, அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படாமல் தடுக்கும். இன்டைஜஷன் பிரச்சனை இருக்குது, ப்ளோட்டிங் இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே சரி பண்ணிடும். ஒரு சிலருக்கு சாப்பிட்ட உடனே புளிச்ச ஏப்பம் வந்துட்டே இருக்கும், இல்லை நெஞ்சு எரிச்சல் அதிகமாக இருக்கும் இல்லையா, வயிற்று பகுதியில் எரிச்சல் இருக்கும், இது எல்லாத்தையுமே சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய முக்கியமான இயற்கையான ஒரு மருந்துன்னு கூட சொல்லலாம். இந்த பப்பாளி இலைகளில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. வைட்டமின் ஏ அப்படின்றது நம்ம கண் பார்வையை நல்லா கூர்மையாக்கக்கூடிய முக்கியமான ஒரு வைட்டமின் சத்து. கண் பார்வை சம்மந்தப்பட்ட மாலை கண் நோயாகட்டும், இல்லை கண் புரை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி கண் பார்வை திறனை நல்லா அதிகமாக்கக்கூடிய முக்கியமான ஒரு வைட்டமின். அதே சமயம் வைட்டமின் சி.